நான்காவது ஆண்டு ஏற்பட்ட நிகழ்வுகள் பனு நதீர், பத்ர். இந்த பனு நதீர் இதுவும் ஒரு போராக இருக்குது. ஆனா இந்த பத்ர் இருக்கா இல்லையா, இது என்னன்னு சொன்னா குறைஷிகள் அந்த பத்ருல தோத்ததுனால திரும்ப நாங்க அடுத்த வருஷம் வந்து உங்களை தாக்க வருவோம், இதே பத்ர் மைதானத்துல சந்திப்போம்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்கன்னு சொன்ன அந்த தேதிக்கு முன்னாடியே போய் அங்க எதிர்பார்த்து இருக்கிறாங்க, தைரியமா துணிச்சலா. ஆனா குறைஷிகள் பாதி தூரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுதே அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல பயத்தை போட்டுட்டான். போட்டுட்டு அப்படியே திரும்ப ஓடி போயிட்டாங்க ஊருக்கு. போர் நடக்கவில்லை. ஐந்தாவது ஆண்டிலே தௌமத்துல் ஜந்தல், அது போன்று பனு முஸ்தலக், அஹ்ஸாப், பனு குரைதா. இதுல தௌமத்துல் ஜந்தல்ல போர் நடக்கல, மத்த மூன்று அந்த போர்களிலும் யுத்தங்கள் நடக்கின்றன, சண்டை நடக்கின்றன. இப்ப ஒரு சின்ன ஒரு தெளிவு நம்ம சொல்லிக்கிறோம். இப்ப இந்த யுத்தங்களுக்கெல்லாம் பேர் சொல்கிறார்கள் பாருங்கள், பனு நதீர், பனு குரைதா, தௌமத்துல் ஜந்தல். அதாவது எந்த இடத்திலே யுத்தம் நடக்கிறதோ அந்த இடத்தை வைத்தே அந்த யுத்தத்திற்கு பெயர் வந்துவிடும். இப்ப உஹது என்ற இடத்திலே நடந்தது, அதனால் கஸ்வத் உஹத். பத்ர் என்ற இடத்திலே நடந்தது, அதனால் கஸ்வத்துல் பத்ர். தௌமத்துல் ஜந்தல் என்ற இடத்திலே போர் நடந்தது, அதனால் தௌமத்துல் ஜந்தல். பனு குரைதாவோடு போர் நடந்தது, எனவே கோத்திரத்தை வைத்து அந்த யாரோடு போர் நடந்ததோ அந்த கோத்திரத்தை வைத்து பனு குரைதா. இந்த ரெண்டு, இது போன்ற இரண்டு காரணங்கள். ஒன்று, இடத்தை வைத்து போருக்கு பெயர் சொல்வார்கள், இல்லை என்றால் யாரோடு நடந்ததோ அவரை வைத்து அவர்களை இணைத்து போருடைய அந்த பெயரை சொல்வார்கள். அப்படித்தான் பனு முஸ்தலக் இவர்களும் யகூதிகளுடைய ஒரு கூட்டம், பனு குரைதா இவர்களும் யூதர்களுடைய ஒரு கூட்டம். இதுல முக்கியமான போர் ஐந்தாவது ஆண்டுல நடந்ததுல அஹ்ஸாப் யுத்தம். இதுக்கு பின்னாடிதான் குரைதாவுடைய பனு நதீருடைய யுத்தம்லாம் நடக்குது. அஹ்ஸாப் போர் எதனால நடந்துச்சு அதை பத்தி தனியா ஒரு சூறாவே அல்லாஹ் இறக்கிட்டான். குறைஷிகள் முடிவு பண்ணாங்க, முஹம்மதை ஒட்டுமொத்தமா அழிச்சிடணும், நஊது பில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி. அதுக்காக வேண்டி பன்னெண்டாயிரம் வீரர்களை ஒன்று சேர்த்தாங்க. ஒவ்வொரு ஊரா போய் தஷ்கீல் செஞ்சு இன்னைக்கு செய்யறாங்களா இல்லையா, யுனைடெட் நேஷன் ஆர்மி, இது முஸ்லிம்களை அழிப்பதற்காக எல்லாரும் ஒன்று சேருங்கன்னு. இது காபிர்களுடைய பழக்கம். நம்ம உஷாரா இருக்கணும். நம்ம ஒற்றுமையாக இருந்தால், நாம் ஈமானிலே இஸ்லாமியில இருந்தால் அவர்களுடைய எந்த சூழ்ச்சியும் பலிக்காது. இங்க நம்மளே பிரிஞ்சிருக்கும் போது யாரு நம்மளை கேட்கறது? அப்ப குறைஷிகள் இப்படித்தான் ஒன்று சேர்த்தார். யுனைடெட் நேஷன் ஆர்மியை நிறுவினார்கள். அதான் அஹ்ஸாப் யுத்தம். எல்லாரையும் கொண்டு வந்துட்டாங்க. கத்ஃபான்ல இருந்து, ஹவாசின்ல இருந்து, தகீஃப்ல இருந்து எல்லாரையும் பன்னிரெண்டாயிரம் வீரர்களை கொண்டுட்டு வராங்க. இப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரிய வந்த உடனே என்ன செய்யறது அப்படின்னு ஆலோசனை செய்யும் போது சல்மான் ஃபார்சி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க இப்படி நடந்துச்சுன்னு சொன்னா உடனே அங்க அகழ் தோண்டிடுவோம் தற்காப்புக்கு, அதை மீறி வந்தா அடுத்து பாத்துக்கலாம். அந்த யோசனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்று அகழ் தோண்டி விடுகிறார்கள். எனவேதான் இந்த யுத்தத்துக்கு பேரு அகழ் யுத்தம் என்றும் சொல்வார்கள். ஹந்தக், அகழ் யுத்தம், அகழ் தோண்டப்பட்டு நடந்த யுத்தம் என்றும் சொல்வார்கள். அல்லது அஹ்ஸாப், யுனைடெட் நேஷன் ஆர்மி, எல்லா கோத்திரங்களும் ஒன்று சேர்ந்து இராணுவங்களாக உருவெடுத்து முஸ்லிம்களை அழிக்க வந்தார்கள். கஸ்வத்துல் அஹ்ஸாப், இராணுவங்களின் போர். எல்லா இராணுவங்களும் ஒரு பக்கம், முஸ்லிம்களுடைய இராணுவம் மட்டும் தனியா ஒரு பக்கம் என்பதால் அஹ்ஸாப் என்றும் அந்த போருக்கு சொல்லப்படும்.